Welcome to Chitra Talkies. இன்றைக்கி ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான இறால் புளிக்குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு நான் இப்போ 1/2 கிலோ இறால் சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம முதல்ல கொஞ்சமாக இந்த அளவு புளி அதை வந்து ஊற வச்சுக்கணும். ஒரு பாக்கு சைஸு ஊற வச்சு அதை கரைச்சி எடுத்து வச்சுக்கணும். அப்புறம் கொஞ்சம் தேங்காய் பூ, 10 பூண்டு பல், 1 ஸ்பூன் மிளகு, இதை வந்து ஒரு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். அப்புறம் ஒரு சட்டியை அடுப்பில் வச்சு அதில் 5 ஸ்பூன் எண்ணெய் விட்டு எண்ணெய் சூடானதும் 1/2 ஸ்பூன் வெந்தயம், 1/2 ஸ்பூன் கடுகு, இது ரெண்டும் பொரிஞ்சதும் 2 கொத்து கருவேப்பிலையை போட்டு பொரித்து, அப்புறம் நல்லா ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயமோ பெரிய வெங்காயம்னா ஒரு வெங்காயம், அதை நல்லா பொன்னிறமாக வதக்கிட்டு 2 தக்காளியை பொடியாக கட் பண்ணி அதையும் போட்டு இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பையும் போட்டு நல்லா இதை குழைவாக வதக்கிடணும். வதக்கினதுக்கப்புறம் ஒரு முருங்கைக்காய் ஒரு கத்திரிக்காய் போட்டிருக்கேன் நான். இந்த காய் போட்டு இறால் குழம்பு வச்சோன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் அதுக்கு 2 ஸ்பூன் மிளகாய் பொடி, 1 ஸ்பூன் குழம்பு பொடி, 1/2 ஸ்பூன் மஞ்சள் பொடி, அப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளித்தண்ணி அதையும் போட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி மூடி வச்சு மூடி ஒரு 5 நிமிஷம் மிதமான தீயில் கொதிக்க விடணும். இதை இடையிடையே கிண்டி விடணும். அப்புறம் இந்த மாதிரி கொதித்ததும் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல தேங்காய் பூண்டு மிளகு பேஸ்ட்டு, அதை இதில் போடணும். பூண்டு மிளகு கண்டிப்பாக சேர்க்கணும். அதுதான் இந்த குழம்புக்கு வந்து நல்லா வாசனையும் டேஸ்ட்டும் கொடுக்கும். இதை ஊற்றிட்டு தண்ணி கொஞ்சம் கரைச்சி அதையும் ஊற்றிட்டு தேவையான அளவு திக்னஸ் இப்போவும் சேர்த்துக்கலாம். தண்ணியாக வைக்கிறனாலும் வச்சுக்கலாம், திக்காக இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்க இறாலையும் அதில் போட்டு கலந்து விட்டு மூடி வச்சு மூடி மிதமான தீயில் ஒரு 10 நிமிஷம் இதை கொதிக்க விடணும். அவ்வளோதான். இதோ சூப்பரான டேஸ்ட்டான இறால் குழம்பு தயாரிச்சு. இது சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம், இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். மறக்காமல் என் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.